இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக தமிழகம் வந்திருக்கின்ற மோடிக்கு சர்வாதிகாரத்தை செயல்பாடாக கொண்டிருக்கின்ற நாட்டின் பிரதமரை திரும்பிப்போ என்ற கருப்பு கொடியோடு கோஷமிடுகின்ற சூழ்நிலை தமிழகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கின்றது. சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கின்ற விதமாக, தொடர்ந்து அவர்களை அச்சுறுத்துகின்ற விதமாக பல்வேறு செயல் திட்டங்களை நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் RSS இன்றைக்கு உச்சபட்சமாக வக்பு சட்டத்தை திருத்தி இருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய அச்சுறுத்தல், மிகப்பெரிய துரோகம். அதே போல கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை மக்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் மரியாதைக்குரிய வகையில் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதற்காக காங்கிரஸ் கொண்டு வந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதியை ஒதுக்குவதை தவிர்ப்பதன் மூலம் இன்றைக்கு கோடிக்கணக்கான முதியோர்கள் மற்றவர்களை நாடி பிச்சை எடுக்கின்ற நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சி அரசு நிகழ்த்தி இருக்கின்றது. மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை தமிழகத்தில் புகுத்துகிறார்கள். ஏற்கனவே இந்தி சார்ந்தவர்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் வேலை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய துறைகளில் மீண்டும் அவர்களுக்கு மறைமுகமாக தமிழகத்தை வஞ்சிக்கின்ற, இளைஞர்களை வஞ்சிக்கின்ற விதமாக இந்த மும்மொழி கொள்கை அமல்படுத்துகிறார்கள். கல்விக்கு தர வேண்டிய நிதியை மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து தந்தது மிகப்பெரிய அராஜகமான செயலாக கருதப்படுகிறது. பேரிடர் நிதிகள் மற்றும் தமிழகத்துக்கு GST மூலமாக பெற்ற நிதியை திருப்பி தருவதிலும் கூட வஞ்சகம் செய்கின்ற, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் RSS உடைய சித்தாந்தங்களை முறியடிப்பதிலும் தமிழகம் வந்த மோடியை திரும்பிப்போ என்ற கோஷத்தோடு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நிறைவேற்றி இருக்கின்றது. இது நிறைவாக அல்ல, தொடக்கமாக தொடர்ந்து RSS Bharatiya Janata கட்சியும் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்து எதிர்த்து அவருடைய சித்தாந்தத்தை தோற்கடிப்பதை எங்களுடைய லட்சியமாக கொண்டு செயல்படுவோம் என்று இந்த செயல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம், செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இஸ்லாமியர்களுடைய சொத்தை பறிக்கின்ற திருடுகின்ற நோக்கத்தோடு வக்ஃப் சட்டத்தை திருத்தி அமைத்திருக்கின்றார்கள். இதை.